நம் உடலில் கை நகங்களின் கீழ் தோல் பிரிவதன் காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ தூக்கமின்மை, பி மனநோய், சி வைட்டமின் குறைபாடு, டி முடி வறட்சி. சரியான விடை டி முடி வறட்சி.
எந்த நாளில் பிறந்தவர்கள் தனது வாழ்நாளில் ஒருமுறை கூட தனது பிறந்த நாளை கொண்டாட முடியாது? 1712ஆம் ஆண்டு பிப்ரவரி 30 ஸ்வீடன் நாட்டில் பிறந்தவர்கள். நம் உடல் உஷ்ணத்தை வெளியேற்ற குளிக்கும் போது உடலில் எந்த பகுதியை முதலில் நனைக்க வேண்டும்? ஆப்ஷன் அ கால்கள், பி தோள்பட்டை, சி தலை, டி அடிவயிறு. சரியான விடை அக்கால்கள். எதிர்மறை ஆற்றல் இருக்கும் வீட்டில் எது நுழையாது? ஆப்ஷன் அ பூனை, பி எலி, சி பல்லி, டி நாய். சரியான விடை சி பல்லி. ஒரு பெண் தன்னுடைய பெண்ணுறுப்பை எவ்வளவு நேரம் ஆண்கள் சுவைக்க வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள்? ஆப்ஷன் அ 5 முதல் 10 நிமிடங்கள், பி 10 முதல் 15 நிமிடங்கள், சி 15 முதல் 20 நிமிடங்கள், டி 20 முதல் 30 நிமிடங்கள். சரியான விடை பி 10 முதல் 15 நிமிடங்கள்.